எல்லா அம்சங்களும் இடம்பெற்ற ஒரு சட்டம். ஆனால் இந்த சட்டத்தை சிதைத்து விட்டு இன்றைக்கு வேறு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சட்டத்தில் கூட இடம்பெறாத ஒரு விஷயம் இரண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்துவிட்டு அதில் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இரண்டு பெண் உறுப்பினர்கள் வக்ஃப் வாரியங்களில் இடம்பெற வேண்டும். அந்த சட்டத்தை கொண்டு வந்தது யாரு? ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய அரசாங்கம். இரண்டாயிரத்தி பதிமூணில் அதை கொண்டு வந்தார்கள். அதை கொண்டு வந்துவிட்டு இரண்டு பெண் உறுப்பினர்கள் அதில் இடம்பெற வேண்டும் என்று சொன்னார்கள். அதைத்தான் மோடி இன்றைக்கு சொல்லுகிறார், முஸ்லிம் பெண்களுக்கு நாங்கள் தான் உரிமை கொடுத்திருக்கிறோம் என்று. எவன் பெத்த பிள்ளைக்கு எவன்டா அப்ப உரிமை கொண்டாடுறது? எங்களுடைய ஆட்சி கொண்டு வந்த சட்டம். ஆனால் அந்த சட்டத்திலே இன்னொரு சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், எந்த வக்ஃபு சொத்தையும் விற்க முடியாது. எந்த வக்ஃபு சொத்தையும் விற்கவோ கைமாற்றம் செய்யவோ இன்னொரு வக்குஃபுக்கு அன்பளிப்பு செய்யவோ முடியாது என்று இரண்டாயிரத்தி பதிமூணு சட்டம் சொன்னது. இவ்வளவு சிறப்பான ஒரு சட்டத்தை இன்றைக்கு நீங்கள் நீர்த்து போக செய்து விட்டீர்கள். ஆனால் அதற்கு சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்ன தெரியுமா? திருச்செந்துறை விவகாரம் என்று சொல்லுகிறார்கள். இதைத்தான் நான் ஒரு ஐந்து நிமிடத்தில் எடுத்துக் கொள்கிறேன். திருச்செந்துறை விவகாரம் என்று சொல்லுகிறார்கள். திருச்செந்துறை விவகாரம் என்று சொன்னால், திருச்சியினுடைய மாவட்டம் ஸ்ரீரங்கம் தாலுகாவில் இருக்கக்கூடிய திருச்செந்துறை, அந்த திருச்செந்துறை கிராமத்தினுடைய முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலங்களும் வக்ஃப் நிலங்கள் என்று சொல்லி வக்ஃப் வாரியம் உரிமை கொண்டாடுகிறது என்று சொல்லிதான் ராஜா குதி குதி என்று குதித்தார். யாருடைய சொத்தையும் நாங்கள் எடுத்துக் கொள்வதற்கு தயாராக இல்லை. கோயில் சொத்து என்று சொன்னாலோ இன்னொரு சமுதாயத்தினுடைய சொத்து என்று சொன்னாலோ அதை பெற்றுக் கொள்வது ஹராம், கூடாது என்று எங்களுடைய மதம் சொல்லுகிறது. நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் உண்மையில் நடந்தது என்ன தெரியுமா? அந்த திருச்செந்துறை கிராமத்தினுடைய அனைத்து சொத்துக்களும் ஒரு நவாபால் வக்குப் செய்யப்பட்ட சொத்துக்கள். மறந்துவிடக் கூடாது. ஒரு நவாபால் வக்குப் செய்யப்பட்ட சொத்துக்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணில் இதை நான் சொல்லவில்லை, ஆவண காப்பகத்தில் இருக்கக்கூடிய ஆவணம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு அநியாயமாக எதை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவராக இருந்த மரியாதைக்குரிய M Abdul Rahman ex M P அவர்கள் இதோ திருச்செந்துறை கிராமத்தினுடைய சொத்துக்களை வக்ஃபு சொத்துக்கள் என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லி கூப்பாடு போட்டார்கள்.
அதனுடைய முதன்மை செயல் அலுவலர் ரஃபியுல்லா அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று கூக்குரல் எழுப்பினார்கள். தேசிய அளவில் இதனுடைய விவகாரங்கள் வெளி உலகத்துக்கு வந்தன, பெரும் பிரச்சனையானது. ஆனால் உண்மையில் நடந்தது என்ன தெரியுமா? ஏதோ என்னிடத்தில் இரண்டு ஆதாரங்கள் இருக்கின்றன. இதில் ஒரு ஆதாரம் ஆவண காப்பகத்தினுடைய அந்த ஆதாரம், சென்னையிலே இருக்கக்கூடிய ஆவண காப்பகத்தினுடைய அதிகாரம். இந்த ஆவண காப்பகத்தினுடைய முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இந்த திருச்செந்துறை கிராமத்தை பற்றி என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அந்த ஊரினுடைய பெயர் என்ன தெரியுமா? திருச்செந்துறை அல்ல, இனாம் திருச்செந்துறை. இனாம் என்று சொன்னால் உங்களுக்கு புரியும் அல்லவா? இனாம் திருச்செந்துறை. அதற்கு யார் வக்குப் செய்திருக்கிறார் என்று சொன்னால் நவாப் அன்வர்தீன் அவர் அன்பளிப்பு செய்திருக்கிறார். யாருக்கு? கரீம் மொஹைதீன் கான். கரீம் மொஹைதீன் கான் என்பவருக்கு நவாப் அன்வர்தீன் அதை வக்குப் செய்திருக்கிறார். மூணு ஆறு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணில் இதற்கான ஆவணம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இனாம் ஃபேர் ரெக்கார்ட் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இது வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நீங்கள் அந்த ஆதாரத்தை எடுத்து காட்டியிருக்கலாமே என்று கேட்கலாம். எடுத்தோம். பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மனு செய்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நூறு பக்கங்கள் கொண்ட அந்த மனுவை, அந்த எஃப் ஐஎஃப்ஆர் ரெக்கார்டுகளை வக்குஃப் வாரியம் ஆவணமாக பெற்றது. தலைமைச் செயலகத்தில் மரியாதைக்குரிய இறையன்பு அவர்கள் தலைமைச் செயலாளராக இருக்கின்ற பொழுது கொடுத்தார். திருச்சி மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் அதை பரிசீலனை செய்துவிட்டு இது வக்குஃப் சொத்துத்தான், ஆனாலும் பிரச்சனையாக இருக்கிறது என்று சொல்லி பத்திரம் பதிவு செய்யக்கூடிய அந்த காலக்கெடுவை அப்படியே அனுமதித்து விட்டார். அங்கே ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வக்குஃபுகள் அனைத்தும் இன்றைக்கு முஸ்லிம்களால் எழுதப்பட்டது அல்ல. ரெண்டு நிமிஷம். வக்குஃபுகள் அனைத்தும் முஸ்லிம்களால் எழுதப்பட்டது அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஆறு காலகட்டங்களில் வக்குஃப் சட்டத்தின்படி கமிஷனர்களால், சர்வே கமிஷனர்களால், நில அளவை ஆணையர்களால் அளந்து பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள். அதனுடைய அடிப்படையில் புரோஃபார்மா ரிப்போர்ட் என்று சொல்லக்கூடிய மூல அறிக்கை தயாரிக்கப்பட்டு அந்த மூல அறிக்கையில் தான் யார் யார் முத்தவள்ளி, யார் யார் அந்த வக்குவில என்னென்ன சொத்துக்கள் இருக்கின்றன, அது எப்படிப்பட்டது, பரம்பரையின் அடிப்படையில் உள்ளதா அல்லது வேறு எந்த அடிப்படையில் உள்ளது என்பதெல்லாம் அந்த விவரங்கள் எல்லாம் எழுதப்படும். அந்த புரோஃபார்மா ரிப்போர்ட்டினுடைய நகல் என்னுடைய கையிலே இருக்கிறது. அதிலே பாருங்கள், எழுநூத்தி இருபத்தி ஏழு, அதனுடைய சீரியல் நம்பர் எழுநூத்தி இருபத்தி ஏழு. அந்த வக்ஃப் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, திருச்சிராப்பள்ளி தாலுக், இனாம் திருச்செந்துறை வில்லேஜ். பாருங்கள், யார் நன்கொடை கொடுத்தார்கள், யாருக்காக வக்ஃப் செய்யப்பட்டது என்கின்ற அத்தனை விவரம் இருக்கின்றன என்று சொன்னால் நீங்கள் யாரை குறை சொல்ல வேண்டும்? அப்துல் ரஹ்மானையா குறை சொல்ல வேண்டும்? தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தையா குறை சொல்ல வேண்டும்? அளந்த சர்வே கமிஷனர் முஸ்லீம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கொண்டு வரப்பட்ட சட்டம், வக்ஃப் சட்டம் கொண்டு வருவதற்கு முஸ்லிம்கள் காரணம் இல்லை. அன்றைக்கு அமைச்சராக இருந்தவர் யார்? சாரு சந்திர பிஸ்வாஸ். சாரு சந்திர பிஸ்வாஸ் அவர்தான் சட்ட அமைச்சராகவும் சிறுபான்மை நலத்துறையினுடைய அமைச்சராகவும் இருக்கின்ற பொழுது அவர் அந்த சட்டத்தை கொண்டு வந்தார். அவர் கொண்டு வருகிறார். ஆய்வு செய்யக்கூடிய கமிஷனர் முஸ்லிம் அல்ல. பிறகு எப்படி எங்களை குறை சொல்கிறீர்கள்? சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தானா ஆண்டி என்கின்ற கதையில் வக்ஃப் வாரியம் தானே இதற்கு ஒரு காரணமாக இருந்தது என்று சொன்னால் அதில் உள்ள உண்மையையும் ஒரு நிமிடத்தில் நான் விளக்கி விடுகிறேன். இரண்டாயிரத்தி பதிமூணு அந்த சட்டம் வந்ததற்கு பிறகு எந்த வக்ஃப் சொத்துக்களையும் யாரும் விற்கவோ கைமாற்றம் செய்யவோ அல்லது அன்பளிப்பு செய்யவோ முடியாது என்கின்ற ஒரு நிலைமை வந்ததற்கு பிறகு ஒரு வக்ஃப் சொத்தை அல்லது வக்ஃப் சொத்து என்று சந்தேகப்படக்கூடிய ஒரு சொத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ஓசி என்று சொல்லக்கூடிய தடையில்லா சான்றிதழ் வேண்டும். அந்த தடையில்லா சான்றிதழை கேட்பதற்கு தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தில் சென்று அவர்கள் கேட்கின்ற பொழுது கண்ணியத்திற்குரிய கட்சிக்காரர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு சேர வேண்டிய இடத்துல போய் சேர்ந்துட்டாங்க. அவருடைய ஆட்சி காலத்திலே தான் பல தவறுகள் நடந்தன. ரெண்டாயிரத்தி பதிமூணிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரையிலும் அப்படி என்ஓசி தவறுதலாக கொடுக்கப்படுகின்ற பொழுது அன்றைக்கு இருந்த தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையினுடைய செயலாளர் அருமை சகோதரர் கார்த்திக் ஐஏஎஸ் அவர்கள், அவர் ஒரு உத்தரவை போடுகிறார். அந்த உத்தரவை அந்த உத்தரவின் அடிப்படையிலே தான் வக்ஃபு சொத்துக்கள் பூஜ்ஜிய மதிப்பு என்கின்ற ஜீரோ வேல்யூ கொண்டு வரப்படுகிறது. அந்த புரோஃபார்மா ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடிய சர்வே நம்பர்களை பார்த்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், அங்கே அன்றைக்கு இருந்த சிஇஓ ஃபரீதா பானு அவர்கள் எல்லா சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கும் அனுப்புகிறார். அதிலே ஒரு சிக்கல் என்னவென்று சொன்னால், ஒரு சர்வே நம்பரில், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, அந்த சர்வே நம்பரில் ஒரு சர்வே நம்பரில் ஏராளமான ஏக்கர் நிலங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கும். அதில் ஒன்றுதான் திருச்செந்துறை. அந்த திருச்செந்துறை கிராமத்தில் அது ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் வக்குஃபாக இருந்தது உண்மை. என்னிடத்தில் ஆவணம் இருக்கிறது. நான் செல்லுகின்ற பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்தில் இதை கொடுத்து விட்டு செல்ல போகிறேன். அதிலே என்ன இருக்கிறது என்று சொன்னால், அந்த ஆவணத்தின் அடிப்படையில் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஒரு பிரச்சனை வந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.